ஃபோனில் கேட்குறீங்களா? எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அம்மா நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லுங்கள். எந்த கால்ஸ் நான் ஃபோன் அட்டன் பண்ணாலும் எனக்கு தெரியாதும்மா, உங்கள் வீட்டு பிள்ளைக்கு எப்படி கொடுப்பீங்களோ கொடுங்க அப்படிதான் கேட்குறாங்க. அதுக்காகவே நான் ஃப்ரீயாக கொடுத்துறது. அவங்க பேச ஆசைக்கே நான் கொடுத்துறது. இது வரைக்கும் எங்கள் கடையில் பணியாரத்து குச்சிக்குன்னு நான் காசு வாங்கினதே இல்லை, ப்ரெஸ்ஸுக்கும் காசு வாங்கினதே கிடையாது. இந்த பொருளுக்கு செட் ஆனது நான் ஃப்ரீயாக கொடுத்துருவேன்.
ஏங்கா?
வாட்ஸ்அப்பில் பருப்பு குழம்பு வச்சு காட்டுறாங்க, வெத்த குழம்பு வச்சு காட்டுவாங்க, எனக்கு ஃபோன்லேயே காட்டுறாங்க. இதெல்லாம் வச்சு குழம்பா உங்ககிட்ட வாங்கின சட்டி இப்படியே வச்சு காட்டுறேங்க, நல்லா இருக்கும். ஆமாம், இது பேர் கம்பி கடாயும்பாங்க. இதுதான் அந்த காலத்து இட்லி சட்டி.
ஓ, இட்லி சட்னி இதுதானா?
இட்லி சட்டி இதுதான் இது கேட்பாங்க பலகாரம் போகிறதுக்கு. டை சட்டிங்கம்மா, இது பேரே டை சட்டி தான்.
ஓ, அது பேரு டை சட்னி.
டை சட்டி தான். இது நிறைய வாங்கிட்டு போவாங்க.
இதுலயே அதிகம்.
இதெல்லாம் ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, வெறும் ஐம்பது ரூபா தாங்க.
ஆ, எவ்வளோ? வெறும் ஐம்பது ரூபா. வா. ஆ,
அதான் ஐம்பது ரூபா. இந்த மாடல் தான் வெவ்வேறு, ஆனால் ரேட்டு எல்லாமே நூற்றம்பது ரூபா தான்.
ஒரே ரேட்டு தான். நீங்க எது எடுத்துக்கிட்டாலும் சரி எடுத்துக்க.
ஒரே ரேட்டு தான், எதுனாலும் எடுத்துக்கோங்க.
ஆ,
இது இந்த மாதிரி ஒரு மாடல், இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், இது ஒரு மாடல் எடுத்துக்கோங்க.
எந்த மாடல் வேணாலும் எடுத்துக்க, ஒன் ஃபிஃப்டி தான்.
ஒன் ஃபிஃப்டி தான்.
வந்து எல்லாம் வெளியூர்ல இருந்தும் வெளிநாட்டுல இருந்தும் கேட்டா எப்படி டெலிவரி பண்றீங்களா?
ஆ, டெலிவரி இன்னைக்கு வெளிநாட்டுக்கு விக்டோரியா வரைக்கும் எங்கள் பொருள் போயிடுச்சுங்க.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க, துபாயிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, ரஷ்யாலேருந்து பண்ணுறாங்க, நேற்று மலேசியாவிலேருந்து அங்கே கடை வைக்கிறாங்க. எனக்கு வந்து பொருள் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு wholesale ரேட்டில் பண்ணித்தரேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன்.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க.
அப்போ உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும்
என்ன பெங்களூர்காரங்க உண்மையாலுமே கல் சட்டி அவ்வளோ விரும்புகிறாங்க. கல் சட்டியும் தயிர் ஜாடியும் நான் மூவ் பண்ணனது அதிகமாக பெங்களூர்காரங்க தான்.
பெங்களூர் தான். அவங்க தான்
குந்தாணி, உலக்க இது எல்லாமே பெங்களூர்காரங்க நிறைய அதிகமாக வராங்க.
பெங்களூர்காரங்க அதிகமா வாங்கிட்டு போறாங்க.
ஸ்கில்லட்டில் எத்தனை மாடல்ஸ் இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு செமையாக இருக்கும். இது எடுத்துகிட்டு போய் கூட சீசனிங் பண்ணிக்கலாம். பண்ணி மட்டன் குழம்பு, நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வைக்கலாம், இடிச்சுட்ட குழம்பு வைக்கலாம், எல்லாமே வைக்கலாங்க. இதில் தண்ணி குழம்பு மாதிரி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா ஒவ்வொரு டம்ளர் காலை தட்டி போட்டு நைட்டு வேக விட்டுட்டு காலையில் இதில் குழம்பு வச்சிங்கன்னா தண்ணி மாதிரி அவர் பாரு சொல்லும் போது எச்சு வருது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இதில் தான் மாவு கரைச்சி வைப்பாங்க, இட்லி மாவு.
ஆமாம், ஜாடி
கேளுங்க சொல்கிறாங்க, கஸ்டமரே சொல்லுவார் அந்த காலத்து.
கரெக்டு தான், கரெக்டு தான். அதுதான்
ஏன் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு இன்றைக்கி சாப்பிட்றது உடம்பு கெடுதல். இதில் நீங்கள் மாவை ஊற்றி கரைச்சி வச்சு சாப்பிட்டீங்கன்னா மூணு நாலு நாளும் இது புளிக்காது, நுரைச்சி வராது, அப்படியே இருக்கும்.
உடம்புக்கு ஆரோக்கியம் இது.
நான்லாம் இன்னமும் இதில் தாங்க கரைச்சி வைக்கிறேன்.
கம்மங்கூழ் கரைச்சி ஊற்றி இதில் குடித்தாங்கன்னா உடம்புக்கு அருமையான ஆரோக்கியம்.
இதுலயா? ஆ, இதுல
இவர் பாருங்க, கஸ்டமர் தான் வந்திருக்கிறாரு கடைக்கு, எவ்வளோ தெளிவாக சொல்கிறாரு பாருங்க.
ஆ, நீங்க குடிச்சிருக்கீங்களா அந்த மாதிரி?
ஆ, குடிச்சிருக்குங்க.
ஓ, கம்மங்கூழ் ஊத்தி வச்சுட்டா அப்படியே கெடவே கெடாது.
கம்மங்கூழ் மோர் கரைச்சி இதில் ஊற்றி குடித்தாங்கன்னா உடம்புக்கு அருமையான ஆரோக்கியம்.
ஆ ஆ அதான் பழைய காலத்து மாடல், அந்த காலத்து.
பழைய காலத்து மாதிரி இருந்தது.
இந்த குழியில் ஒரு ரெண்டு பணியாரம் சாப்பிட்டா போதும். முட்டை ஊற்றி ஒரு பணியாரம் சாப்பிட்டிங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த பணியாரக்கல் உள்ளே பாருங்க, நல்லா ஆழமாக இருக்கும். இத்த சோடு வரும் ஒரு பணியாரம். நாலு பணியாரம் சாப்பிட்டா போதும்.